எங்கள் குடும்பத்தில் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று கோவிடில் எங்கள் அண்ணி அவர்கள் காலமாயிட்டாங்க. நாங்கள் அதை மறக்க முடியல. ஒரே ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்தாங்க. என்னோட சலோமி அம்மாவுக்கு இந்த கல்லறை திருவிழாவில் அஞ்சலி. எங்கள் அண்ணன் மகன் வினோத் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மூச்சு முட விட முடியாத திணறி நான் இதுக்கிட்ட போய் கேட்க கூப்பிட்டோம் பசங்களை. கோவிட் நினச்சி நல்லா ஓடிட்டாங்க. நான் என் மேலே சுமந்துனவனே, நான் என்னோடய அண்ணன், என் மனைவி புஷ்பலதா எல்லாம் சேர்ந்து நாங்கள் போனோம். அவன் கோவிட் இல்லை, சளி கட்டிட்டு இருக்குது, ஐசி வார்டு இருக்குன்னாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணோம் அவனை. என் மகனை விட அவனை தான் நான். என்னுடைய சித்தி மகன் விஸ்வ விஸ்வநாதன் கோவிடில் காலமாட்டார். முத முத இந்த கோவிடுக்கு இவர் தான் இந்த கல்லறையில் அனுமதி தந்தாங்க. யாருமே இல்லாமல் அவருக்கு இந்த கல்லறை திருவிழாவில் அவருக்கு
ಇವರು ತಮಿಳ್ ಮಾತ್ರ ಜನ ಇಲ್ಲ, ಬೇರೆ ಹಳ್ಳಿನವರು ಎಲ್ಲ ಕೂಡ ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಇದು ಮಸಾಲ ಜಾತ್ರೆ ಅನ್ನೋದು ಸುಮಾರು ನೂರ ನಲವತ್ತೈದು ವರ್ಷಗಳಾಗಿ ನಡೆಯುತ್ತ ಬರುತ್ತಾ ಇದೆ. ಇದನ್ನೇ ಇಲ್ಲಿ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ಐದು ಮಸಾಲೆಗಳಿದೆ. ಬಾಲಾಘಾಟ್, ಚಾಂಪಿಯನ್, ಮಾರ್ಗಿಪುರಂ, ತಾಪಶಿಬೆಟ್.
ಎಲ್ಲ ಸೇರಿ ಇದನ್ನೇ ಯಾರು ಇದು ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಸುಮಾರು ಇಲ್ಲಿ ಬಂದು ಕೋವಿಡ್ ಸಮಯದಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಮಸಾಲೆಯಲ್ಲಿ ಯಾರೋ ಕೋವಿಡ್ ಪೇಷಂಟ್ ತೀರೋಗಿರೋನೆ ಮಣ್ಣು ಮಾಡಕ್ಕೆ ಬಿಡಲಿಲ್ಲ. ಇದು ಬಾಲಾಘಾಟ್ ಮಸಾಲೆಯಲ್ಲಿ ಮಾತ್ರ ಸಾಧ್ಯವಾಯಿತು. ಇಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಇರೋರು ಎಲ್ಲ ಬಂದು ಸುಮಾರು ಒಂದು ಒಂದು ಇನ್ನೂರು ಜನ ಕೋವಿಡ್ ಪೇಷಂಟ್ಗಳೆಲ್ಲ ಸೇರಿ ಜೆ ಸಿ ಬಿನಲ್ಲಿ ಮಾಡಿ ಇಲ್ಲಿ ಎರಡು ಸಾವಿರ ಇಪ್ಪತ್ತೊಂದರಲ್ಲಿ ಸುಮಾರು ನೂರೈವತ್ತು ಜನ ಇಲ್ಲಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಎಲ್ಲ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಈ ಈ ಮಸಣ ಜಾತ್ರೆಗೆ ಊರಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಬಿಟ್ಟು ಕೆ ಜಿ ಎಫ್ ಬಿಟ್ಟು ಇಲ್ಲಿ ಬೇರೆ ಕಡೆ ಊರಲ್ಲಿ ವಾಸ ಮಾಡ್ತಾರಲ್ಲ, ಅವರೆಲ್ಲ ಬಂದು ಇಲ್ಲಿ ಪೂಜೆ ಸಹಿತ ಹೋಗ್ತಾರೆ. ದೇವರು ಅವರು ಮಕ್ಕಳಿಗೆ ಒಳ್ಳೇದಾಗಬೇಕಂತೆ ದೇವರನ್ನೇ ಬೇಡಿಕೊಳ್ತೀನಿ. Thank you. முதல் இந்த என்னுடைய தந்தை முத்துக்கூர் ரத்னம் அமராவதி நினைவு மண்டபத்தில் நாங்கள் அன்னதானம், இந்த சவுண்ட் சிஸ்டம், இந்த சோக பாடல் கூட இல்லை என்றால் எவ்வளவு ஒரு வேதனையாக இருக்கு என்று நினைத்து பாருங்கள். என்னால் முடிந்தவரை ஒரு சில இதுகளை செய்து வருகிறேன். வார்த்தைகளை பேச என்னுடைய அன்பு சகோதரர் பிரகாஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு வாழும் ஜீவி என்னுடைய அன்பு சகோதரர் திரு சிவராஜ் அவர்கள். சிறையில் எல்லோருக்கும் துக்கத்தோடு வருபவர்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும் வகையில் இங்கு இருக்கிறது. இந்த பகுதியில எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து விஜயா சவுண்ட் சிஸ்டம் கோ கோதண்டன் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துலலாம் பாட்டுக்கு போட்டி பாட்டுங்க போடக்கூடிய ஒரே ஒரு சிறந்த ஒலிபெருக்கி உரிமையாளர் என்றால் அது நம்முடைய விஜயா செட்டு ஒலிபெருக்கி கோதண்டன் அவர்கள் தான். மார்ந்த நன்றியையும் தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு, ஒரு கல்யாண வீட்டில் செல்வதை விட ஒரு துக்ககரமான வீட்டில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது சிறந்தது என்று கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் இன்று கூட இங்கு எல்லோர் வீட்டிலும் எல்லோருடைய கல்லறைக்கும் சென்று சென்று இங்க மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். அவருடைய புகழ் வாழ்க, அவருடைய பணி தொடர்க என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.